இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, எங்களுக்காக உமது உயிரை பலியாக தியாகம் செய்தவரே, பல நோயாளிகளை குணப்படுத்துகின்றவரே, எங்களுக்கு பல அற்புதங்களை செய்கின்றவரே, நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு தம்மையே ஒப்பு கொடுத்து எல்லா காலத்திற்கும் பலியை நிறைவேற்றி நம்மை மீட்டெடுத்திருக்கின்றார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து தொழுகை கூடத்திற்கு சென்றும் பல இடங்களுக்கு சென்றும் மக்களை குணமாக்கினார் என்றும், பெருந்திரளான மக்கள் அவர் செய்ததை கேள்வியுற்று அவரிடத்திலே வந்தார்கள் என்றும் விளக்குகிறது. மேலும் நோயுற்றோர் அனைவரும் அவரை தொட வேண்டுமென்று வந்து அவர் மீது விழுந்து கொண்டிருந்தார்கள் என்றும், தீய ஆவிகளும் அவரை கண்டபோதே அவர் முன் விழுந்து இறைமகன் நீரே என்று கத்தின. அவர் சுகத்தை கொடுத்து அவர்களுக்கு மறு வாழ்க்கையை கொடுத்திருப்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகின்றது நற்செய்தி வாசகம். இயேசுவே ஆண்டவரே, பலரின் துன்பத்தை நீக்குகின்ற வல்லமை படைத்தவரே, உமது முன்னிலையிலே எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பங்களையும் கவலைகளையும் வேதனைகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நம்பி நாங்கள் உம்மிடத்திலே வரும்பொழுது எங்களுக்கு நன்மையானதை நல்லதை செய்கின்றவரே, நம்பி வருகிறோம். எங்களை ஆசிர்வதியும். எங்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்மீக சக்தியையும் பிளத்தையும் கொடுக்குமாறு ஜெபிக்கிறோம். நமக்காகவும் நம்மிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களுக்காகவும் ஜெபிப்போம். நம்பிக்கையோடு கேட்கும் பொழுது அவர் நமக்கு நல்லதை செய்வார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.